அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பேய்கள் பத்தி சில உண்மைகள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பேய்கள் அல்லது ஆவிங்க எப்பயுமே தங்களை வெளிக்காட்டி கொள்ளவே விரும்பும். எனவே தான் அறைகளை நறுமணம் அல்லது வெளிர் நிற புகைகளை பனிமூட்டங்களை பரப்புது. பேய்கள் இல்லாட்டி ஆவிகள் இறந்து போன உடல்களை சுற்றியே அல்லது சுடுகாட்டிலோ இருக்காது. எப்பவுமே கோவில், ஆலயங்கள் என வழிபாட்டு தலங்களை அண்டியே சுற்றிப்படி இருக்கும். சில நேரங்கள பாழடைந்த கட்டடங்கள் அண்டியும் இருக்கும். பேய்கள் ஆவிகள் கூடுமானவரை ஆபத்தானவை அல்ல. விபத்து அல்லது கொலைகளால் உண்டான பேய்கள் ஆவிகள் தோற்றம் மட்டுமே தான் பயங்கரமா இருக்கும். பூமியை விட்டு உறவுகளை விட்டு செல்ல விரும்பாதவங்க தான் கூடுமான வரை பேய்களாவும் ஆவிகளாவும் சுற்றுவாங்க. பேய்கள் தூங்குறது கிடையாது. தங்கள் சாவுக்கான நீதி கிடைக்கும் வரை அலைந்தபடியே இருக்கும். பேய்களும் ஆவிகளும் உங்கள் எதிர்காலம் நன்றாவே தெரியும். சில நேரங்கள அவை கனவுகள் மூலமா வெளிப்படுத்த முயற்சி செய்யும். பூனைகளால் தெளிவாக பேய்கள் அல்லது ஆவிகளை காண முடியும். உங்கள் வீட்டு பூனை வானத்தையே அசையாமல் பார்த்து கொண்டு இருந்தால் ஏதோ ஒரு ஆவியை பார்க்குது அப்படிங்கிற அர்த்தம். பேய்கள் ஆவிகளுக்கு உணர்ச்சிகள் இருக்கு, அதனால உணர மட்டும்தான் முடியாது. பேய்கள் ஆவிகள் தனக்கு நெருக்கமானவர்களுக்கு அல்லது தன் சாவுக்கு காரணமானவர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிக்காட்டிக் கொள்ள முயற்சிக்கும். பேய்கள் அல்லது ஆவிகளால் கொலை செய்ய முடியாது. ஆனா ஒருவரை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அவர் மூலியமா கொலைய செய்யும் அளவுக்கு தூண்டிவிட சக்தி அதுக்கு இருக்கு. பேய்கள் ஆவிகள் தரைய கால்களால் தொட முடியும், கைகளாலோ அல்லது உடலில் வேறு பகுதிகளால் அல்ல. எனவே தான் உங்களால் அவைகள் காலடி ஓசையை கேட்க முடியும். பேய்கள் அல்லது ஆவிகளா ஒரு மனுஷனோட உடம்புக்குள்ள புகுந்து வேறொருவரோட தகவல் தொடர்பு கொள்ள முடியும். ஆவிங்க பேய்ங்க 12 நாட்கள் மட்டுமே இறந்த நாள் முதல் அவங்க வீட்டுல அருகே இருக்க முடியும். பேய்களும் ஆவிகளும் இறந்து போனவரோட உடலை அடக்கம் செய்யும் வரை அவங்கள பற்றி யார் பேசிக் கொண்டிருந்தாலுமே அருகில் நின்று கேட்கும் குணம் இருக்கு. பேய்கள் அல்லது ஆவிகளை சாதாரணமா காணக்கூடியவங்களோட ரத்த பிரிவு ஓ பாசிட்டிவ் இல்லாட்டி ஓ நெகட்டிவ் இருக்கும். மற்ற வகை ரத்த பிரிவுகள் உள்ளவங்களுக்கு கண்களுக்கு தெரிகிறது ரொம்ப அபூர்வமாக தான் இருக்கும். குழந்தைகளாக இறந்து போயிருந்தா பேய்கள் அல்லது ஆவிகள் தேவதைகள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பேய்களால சும்மா இருக்கவே முடியாது. எப்போதும் தங்கள் மேல் கவனம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணிட்டே இருக்கும். பேய்ங்க எப்போதுமே தாங்கள் இறந்து விட்டதா நினைப்பு இல்லை, ஏதாவது ஒன்றை செய்து தான் இறக்கவில்லை என்பதை நிரூபிக்க முயற்சி செய்யும்.
பேய்கள் பல்வேறு விதங்கள்ல மனிதர்களுடன் தொடர்பு கொள்ளும். கனவுகள், மர்ம குறியீடுகள் தானாகவே எழுதுவது, சத்தம், புகை போன்ற பல்வேறு வகையான தந்திரங்களை பயன்படுத்தும். பேய்களுக்கு வாசனை மோப்ப சக்தி அதிகம். சில வாசனைகளை அவைக நுகர்ந்து அதை பிடிச்சிருச்சுன்னா அங்கேயே தன்னை இருக்க வைக்க முயற்சிக்கும். சில வகை பர்ஃபியூம்கள் வாசனைகளுக்கு ரொம்ப பேய்களுக்கு பிடிக்கும். பேய்களுக்கு நேரம் காலம் தெரியாது. இருந்தாலுமே நள்ளிரவு நேரங்கள்ல பகலை விட கூடுதலா அலையும். எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் சத்தங்கள் இருந்தா பேய்கள் வராது அப்படின்னு நினைப்பவர்கள் இருக்காங்க. ஆனா பேய்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வேகத்தை, அதன் இயக்கத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் சக்தி நிச்சயமா இருக்கு. அமைதியான இடம், நிசப்தமான இடங்கள்ல நேரங்களை திடீர்னு சத்தத்தை உண்டாக்கி திகிலூட்டும் பேய்களுக்கு பிடித்த விஷயமாவும் இருக்கு. பேய்கள் ஒளிக்கீற்று, அமானுஷ கோடுகள், மூடு பனி, புகார், கரு நிழல், நிழலுக்குள் நிழல், மங்கலான தெரிவது, கரு உருவம், காற்று தூசிகள், காற்று சலங்கை சத்தம், பெண் குரல் சிரிப்பு போன்றவைகள் மூலமா தங்களை வெளிப்படுத்த முயற்சிக்கும். முழு உருவத்தை எப்போதுமே வெளிப்படுத்துறது இல்லை, ஆனால் சாத்தியம் இருக்கு. கூட்டமாக வருபவர்களுக்கு பேய்கள் தன்னை வெளிப்படுத்த விரும்புவதில்லை. அதுல ஒரே ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவரை மட்டுமே பின்தொடர்ந்து செல்லும். பேய்கள் குழந்தைகள் அல்லது பெண்கள், ஆண்கள் உடலுக்குள் நுழைய முடியும். பேய்கள் குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் உடலுக்குள்ள நுழைய முடியும். பேய்களுக்கு நிறை அதிகம் என்பதால அவைகள் நிறைய சக்தி தேவை என்பதாலேயோ பிடிக்கப்பட்டவங்க அதிகமாக சாப்பிடுவாங்க. நிறைய சக்தியை உறிஞ்சி விடுவதால பிடிக்கப்பட்டவங்க நாளடைவுல மெலிஞ்சு போயிடுவாங்க. பேய்களுக்கு ஞாபக சக்தி அதிகம். வாழும் காலத்துல நடந்த உணர்வு பூர்வமான விஷயங்கள், சம்பவங்கள் அடிக்கடி நினைத்து பார்க்குமாம். ஆனா சாவு காரணமான சம்பவம் தான் அதிகம் நினைவில் நிற்கும். பழிவாங்கும் எண்ணம் ஏற்பட அதுவே காரணமாகும். குழந்தைகள் மிருகங்களால பேய்களை அடையாளம் காண முடியும். மிருகங்கள் மீது பேய்கள் இறங்கி அவைகளை தாறுமாறா செயல்பட வைக்க முடியும். பேய்களுக்கு உதவி செய்யும் குணம் உண்டு. பல சந்தர்ப்பங்கள்ல குழந்தைகள் முதல் பெரியவங்கள் வரை காப்பாற்றி இருப்பதை நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. பேய் பிடித்தவங்களுக்கு பல சமயங்களை உதவி செய்யும் சம்பவங்களும் இருக்கு. அவங்க குடும்பத்தினரை கூட ஆபத்துல இருந்து காப்பாற்றி புதையல்கள், கொலைகள், துப்புகளை கொடுக்க காட்டி கொடுத்திருக்கன. இருப்பிடத்தை விட்டு வெளியே வராத பேய்களும் இருக்கு. ஆனா அந்த வழியா யார் வந்தாலுமே அவங்கள மட்டும் பயமுறுத்தி வேடிக்கை காட்டும் பழக்கங்களும் பேய்களுக்கு இருக்கு. பேய்கள் இடம்பெயரும் போது பயங்கர காற்று, காற்று சுழல், நீர்நிலைகள் அதிர்தல், சுழிகள் உண்டாகுதல், மரங்கள் முறிந்து விழுதல், கதவுகள் தானா அடிப்பது போன்றவை ஏற்படும். இப்ப நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம மோஸ்ட்லி படத்துல வரக்கூடிய விஷயங்கள் மாதிரியே தெரிஞ்சாலுமே நிறைய பேர் தங்களுடைய சொந்த அனுபவத்துல பேய்களை பத்தி அவங்க குறிப்பிட்ட விஷயங்களை தான் இப்ப நம்ம இங்க கொடுத்திருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் ஆவிகள் ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்களும் மீடியமா இருக்கிறவங்களும் இதே கருத்துக்களை மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. இப்ப நம்ம பேய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் சரி, ஆவிகள் அனைத்துமே ஆன்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமே. அந்த ஆன்மாக்கள் நிறைய பேர் பார்த்திருக்காங்க, நிறைய பேர் அது இல்லைன்னு வாதாடுறாங்க. பார்த்தவங்க குறிப்பிட்ட கருத்துக்கள் மட்டுமே இங்க கொடுத்திருக்கோம். நன்றி, வணக்கம்.